நண்பர்களே, CSK அப்படின்னு சொன்னால் தோனி அப்படிங்கிறதையும் தாண்டி சுரேஷ் ரெய்னா, Fleming இந்த மாதிரி வீரர்களுடைய பெயரும் வந்து அவங்களுடைய முகமும் வந்து ரசிகர்களுக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். தோனி மற்றும் Fleming இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய உறவு அப்படிங்கிறது வந்து நீண்ட வருஷமாகவே வந்து இருந்துகிட்ருக்கு. தோனி எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது ஃப்ளமிங்க்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். Fleming மேலே ரசிகர்களும் வந்து மிகுந்த ஒரு மரியாதை வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Fleming வந்து தோனி கோவப்பட்டதை பற்றி, தோனி போய் அம்பையர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை பற்றி அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்து வந்து CSK ரசிகர்களுக்கு வந்து திருப்தி படலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா Fleming வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அம்பையர்கள் வந்து முதல்ல நோ பால் கொடுத்தாங்க, அதன் பிறகு நோ பால் இல்லை அப்படின்னு சொன்னாங்க, இதனால வந்து குழப்பம் ஏற்பட்டுச்சு. நானும் வந்து ஒரு பார்வையாளர் தான், அங்கே என்ன உண்மையாகவே நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களை மாதிரி நானும் வந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். அதனால வந்து குழப்பத்தை தீர்த்துக்கிறதுக்காக தோனி வந்து ஆடுகளத்துக்குள்ளே வந்து போயிருப்பார். அதன் பிறகு வந்து அம்பையர்கள் என்ன சொன்னாங்க, தோனி என்ன பேசினார் அப்படிங்கிறது தெரியல. அதுவே வந்து அவங்களுக்குள்ள வந்து வாக்குவாதமாக வந்து மாறி இருக்கலாம். இது இவ்வளோ தான் என்னால் வந்து சொல்ல முடியும், இதற்கு மேலே வந்து நான் வந்து கருத்தை சொல்ல முடியாது. இதற்கு மேலே நான் வந்து கருத்து சொன்னேன் அப்படின்னா எனக்கு கொடுக்குற சம்பளத்தை தாண்டி ஓவராக பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு Fleming வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இறுதியாக முடிக்கும் போது Fleming வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொதுவாக ஒரு கேப்டன் வந்து எப்போதுமே அக்ரெசிவாக இருக்கார் அப்படின்னா அது வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க, யாரும் பெருசாக ஆக்க மாட்டாங்க. ஆனால் வந்து தோனி வந்து வழக்கத்துக்கு மாறாக வந்து பண்ணியிருக்காரு. எப்போதும் வந்து கேப்டன் கூல் அப்படின்னு பேர் எடுத்து ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடியவர் இந்த முறை வந்து கொஞ்சம் கோவப்பட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அதனால் கண்டிப்பாக இதை யாருமே வந்து சும்மா விட மாட்டாங்க. நீண்ட காலம் வந்து தோனிக்கிட்ட இதை பற்றி கேள்வி எழுப்பிக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. தோனிக்கு வந்து இது வந்து பிரச்சனை தான் அப்படின்னு Fleming வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ Fleming சொன்ன கருத்தை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.